இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தொகுதி சிவகங்கை. சிவகங்கையில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சிவகங்கை மிக முக்கியமான தொகுதி. சிவகங்கை அப்படின்னாலே வேலு நாச்சியார் அவங்களுடைய வீரம் வீரம் செறிந்த வரலாறு, ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடியது நம் கண்முன் வரும். மருது பாண்டியர்கள், புலித்தேவன் உள்ளிட்ட வீரம் செறிந்த தமிழ் தமிழர்களுடைய நினைவுகள் நமக்கு வரும். அவங்க வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய வரலாறு நம் கண்முன் வரும். அந்த அளவுக்கு ஒரு பழம்பெருமைகளை கொண்ட ஒரு தொகுதி வந்து சிவகங்கை தொகுதி. சிவகங்கை தொகுதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் உருவாக்கப்பட்டது. அங்கே எவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆண் வாக்காளர்கள் வந்து எட்டு லட்சத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு, பெண் வாக்காளர்கள் வந்து எட்டு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஒட்டுமொத்தமான வாக்காளர்கள் வந்து பதினாறு லட்சத்தி முப்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் இருக்கிறாங்க. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலங்குளம், திருமயம் இந்த இரண்டு தொகுதிகளும் புதுக்கோட்டையிலிருந்து வருது. திருப்பத்தூர், காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, தனி இந்த நான்கு தொகுதிகளும் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து வருது. இதில் சிவகங்கையில் மட்டும்தான் செந்தில்நாதன் மாவட்ட செயலாளர் அதிமுகவை சேர்ந்தவர், அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். மற்ற ஐந்து தொகுதிகளில் காரைக்குடியில் காங்கிரஸும் மற்ற நான்கு தொகுதிகளில் திமுகவும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் உருவாக்கப்பட்ட தொகுதி வந்து சிவகங்கை. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்றில் திமுகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அதிமுகவும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எண்பத்தி ஒம்பது, தொண்ணூத்தொன்று, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்பது, ரெண்டாயிரத்தி நான்கு, ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை காங்கிரஸ் கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கு. இதில் பெரும்பான்மையான முறை, அதாவது ஏழு முறை அங்கிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் ப சிதம்பரம். மத்திய நிதியமைச்சராக இருந்தார், மத்திய உள்துறை அமைச்சராகலாம் இருந்திருக்கிறார். ஸோ அந்தளவுக்கு ஒரு முக்கியமான தலைவராக ப சிதம்பரம் அங்கு இருக்கிறார். தற்போதைய வேட்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் ப சிதம்பரத்தினுடைய மகன் தான் அங்கே வந்து கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் தான் அங்கே வந்து போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் யார் போட்டிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவியதாஸ், கள்ளல் ஒன்றிய செயலாளர், சிவகங்கை மாவட்ட செயலாளரினுடைய ஆதரவு பெற்ற ஒருவர். அவருடைய சிபாரிசின் கீழே அவருக்கு வந்து சீட்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் பிஜேபி கூட்டணியில் தேவநாதன் யாதவ் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் எழிலரசி அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சிக்கு சிவகங்கை ஒரு மிக முக்கியமான தொகுதி. ஏன் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை தொகுதிக்கு உட்பட்டு வர்றதால அவங்க இந்த தொகுதியை ஒரு மிக முக்கியமான தொகுதியாக பார்க்குறாங்க. ஸோ ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். முதல்ல காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரம். கார்த்திக் சிதம்பரம் மீது கட்சிக்குள்ளே நிறைய அதிருப்திகள் இருக்குது. அவங்க சீனியர்ஸ்க்கு மரியாதை கொடுக்க மாட்டுறாரு, அதுக்கப்புறமாக உட்கட்சி பூசல் அவர் மேலே அந்த கட்சிக்குள்ளே நிறைய இருக்குது. சமீபத்தில் அவருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு கட்சியில் வந்து தீர்மானம்லாம் போட்டு அனுப்பப்பட்டது. ஆனாலும் அவருக்கு வந்து சீட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க காங்கிரஸ் மேலிடம் வந்து. அதே போல் திமுகலையும் ஒரு அதிருப்தி வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து சிவகங்கை தொகுதி வந்து திமுக அதிமுக கூட்டணியில் எது இருந்தாலும் காங்கிரஸ்க்கே ஒதுக்கப்படுது. அங்கே இருக்கக்கூடிய திமுக வந்து இதனால் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி அவருக்கு வந்து அங்கே சீட்டு வந்து கொடு கொடுக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் அவருடைய பிரச்சாரம் செய்த வீடியோக்கள், அவர் வந்து பிரச்சாரம் செய்த வீடியோக்கள் வந்து சமீ சமூக வலைதளங்களில் வைரலாக போயிட்டுருக்கு. ஒரு ரூபா கொடுத்தா நம்ம நமக்கு எவ்வளோ காசு மிச்சம் வருது, அதுக்கப்புறமா எல்லாருமே வட்டி கட்டுறாங்க. இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி அவர் பேசின வீடியோ பரவாயில்ல எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு தனித்துவமான அரசியல்வாதி மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருப்பார், டிஃப்ரெண்ட்டாக பேசுவார். எல்லாரும் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசினா அவர் வேறு மாதிரி பேசக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து தொகுதிக்காக நான் வேளாண் கல்லூரியை கொண்டு வந்திருக்கிறேன், அதுக்கப்புறமாக மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அவருக்கு வந்து ப்ளஸ்ஸும் இருக்குது, ப்ளஸ் டிஎம்கே அவர் கூட்டணியில் இருக்கிறது அவருக்கு ஒரு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா சிவகங்கை தொகுதியை தவிர்த்து மற்ற அஞ்சு தொகுதிகளில் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அது அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். உட்கட்சி பூசல் எல்லாம் மறந்துட்டு திமுகவும் காங்கிரஸும் அங்கே ஜெல்லாகி ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து அவருக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக இருக்கும். அதுக்கடுத்தது அதிமுக வேட்பாளர் சேவியதாஸ், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர், கல்லலனுடைய ஒன்றிய செயலாளர். சிவகங்கை மாவட்ட செயலாளருடைய சிபாரிசில் அவருக்கு வந்து சீட்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மும்முரமாக அதிமுக அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய நிறைய வந்து வாக்குறுதிகளை அளிச்சுட்டு அவங்க வந்து அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்ததாக வந்து பிஜேபியினுடைய வேட்பாளர் யாதவர் சமூகத்தை சேர்ந்தவர் தேவநாதன் யாதவ். அவர் கடந்த ச சட்டமன்ற தேர்தலில் திருவாடானையிலிருந்து பிஜேபியின் சார்பில் போட்டிட்டு தோல்வியை தழுவினார். ஸோ இப்போ அவர் வந்து சிவகங்கையில் நிற்கிறார். அவருக்கு ஆன அட்வான்டேஜ் வந்து ஓபிஎஸ், அதுக்கப்புறமாக தினகரன். தினகரன் வந்து சிவகங்கை நாடாளுமன்ற கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகளை வாங்கினார். சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஓட்டை வாங்கியிருக்கிறார். ஸோ அது அவருக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். இவர் யாதவர் சமூகம் அப்படின்றதுனாலையும் ப்ளஸ் ஓபிஎஸ் தினகரனுடைய செல்வாக்கால முக்குலத்தோர் சமூக வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும் அவங்க வந்து பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. அதே போல் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சி சீமான் அவர்களுடைய சொந்த ஊர் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வரதால் அங்கே நல்லா ஒர்க் பண்ணோம் அப்படின்னு அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஸோ நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை அங்கே வந்து வாங்கினாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு தொண்ணூ தொண்ணூறாயிரம் வாக்குகளை இங்கே சிவகங்கைக்கு உட்பட்ட ஆறு தொகுதிகளில் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டை தாண்டணும் அப்படின்றத அவங்களுடைய இலக்காக வச்சு அவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ சிவகங்கை தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய சமூகங்கள் என்னென்னவாக இருக்குது அப்படின்னா, என்னென்ன சமூகம் இங்கே பெரும்பான்மையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்குலத்தோர் சமூகம், யாதவ சமூகம், முத்தரையர் சமூகம், அதுக்கப்புறமாக பட்டியலின சமூகம், உடையார், இஸ்லாமிய கிறிஸ்துவர்கள்லாம் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ சிறுபான்மையினர் எந்த மாதிரி வாக்களிக்க போகிறாங்க, அவங்க கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஆதரவு கொடுக்க போகிறாங்களா இல்லையா, அதுக்கப்புறமாக வந்து திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகளை அதிமுக, பிஜேபி, அதுக்கப்புறமாக வந்து நாம் தமிழர் பிரித்தாங்கன்னா அது வந்து கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஒரு அட்வான்டேஜாக போகும். பதினாறு லட்சம் வாக்காளர்கள் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் போலாச்சுன்னா கூட ஒரு நான்கு நான்கு முதல் ஐந்து லட்சம் வாக்குகளை பெறுவர் தான் வெற்றி பெற முடியும் அப்படின்ற சூழ்நிலை இருக்குது. இப்போதைக்கு கார்த்திக் சிதம்பரம் வர்சஸ் அதிமுக ஒரு கடுமையான போட்டியை கொடுக்கறதா சொல்கிறாங்க. ஸோ கார்த்திக் சிதம்பரத்துக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது, நிறைய மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. அந்த கட்சிக்காரங்க அவருக்கு எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து அது வந்து மாறும். நாம் தமிழர் கட்சி ஒரு கோடி வாக்கு இலக்கு அப்படின்றத முன்னிறுத்தி போகிறாங்க அப்படின்னா ஒரு தொகுதிக்கு இரண்டு முதல் இரண்டரை லட்சம் வாக்குகளை அவங்க வாங்கினாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒரு கோடி இலக்கை அவங்க வந்து அடைய முடியும். இந்த தொகுதி அவங்களுக்கு ஒரு நல்ல தொகுதியாக இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்குகளுக்கு மேலே அவங்க வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தினகரன் ஓபிஎஸ்னுடைய சப் வாக்காளர்கள் பிஜேபிக்கு எந்த அளவுக்கு போகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பிஜேபி அங்கே ஒரு பிளேயராக இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது தெரிய வரும். இப்போதைக்கு அங்கே காங்கிரஸ் வர்சஸ் அதிமுக அப்படின்னு தான் போட்டி இருக்குது. கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஒரு எட்ஜு இருக்கலாம். நீங்கள் சிவகங்கை தொகுதியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு தொகுதியில் இன்னொரு வெற்றி வாய்ப்பை பற்றி இன்னொரு தொகுதி வீடியோவில் பேசலாம். நன்றி, வணக்கம்.